அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் வல்ல இறையருளாலும் எனது குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் வந்து பாவம், ஒவ்வொரு பாவகத்திനും காரகர்கள்னு இருக்காங்க. ஸ்டாண்டர்டாக ஒரு காரகர்கள் இருக்காங்க. அதாவது ஒரு செயலை செய்யக்கூடிய காரகர்கள் யார் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரகர்கள், ஒரு அந்த வேலையை எடுத்து செய்யக்கூடியவர்களை தான் காரகர்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் 12 பாவகத்துக்கும் முக்கியமான காரகர்கள் யார் யாருன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னம் முதல் 12 பாவகம் இருக்குது. முதலாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்னத்துக்கு காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மட்டுமே லக்னத்துக்கு காரகனாக வருவார். இப்போ ஒரு லக்னத்தின் பலன் நடக்குன்னா அப்போ லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கார், லக்ன காரகன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அப்போது அந்த அடிப்படையில் சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்க்கறதுக்கு இந்த காரகர் உங்களுக்கு பயன்படுவார். அடுத்து இரண்டாம் பாவகம் பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 பேர் காரகராக வருவாங்க. குரு, சூரியன், புதன். இரண்டாம் பாவகத்துக்கு 3 கிரகங்கள் காரக கிரகமாக வருது. குரு வந்து பார்த்தீங்கன்னா தனத்தை கொடுப்பதற்கும், புதன் வந்து குடும்பத்தை குறிப்பதற்கும், சூரியன் பார்த்தீங்கன்னா கண்ணை குறிக்கக்கூடிய அமைப்பில் வரும். இரண்டாம் பாவம் பாதிச்சிருந்து குருவும் பாதிச்சிருந்தால் தனம் கெடும். இரண்டாம் பாவம் பாதிச்சிருந்து புதன் பாதிச்சிருந்தால் குடும்பம் கெடும். இரண்டாம் பாவம் பாதிச்சிருந்து சூரியன் கெட்டிருந்தால் கண் கெடும். அப்போது அந்த அமைப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த காரகர்கள் இருக்காங்க. அடுத்து மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகத்துக்கு காரகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் ஒருவரே அவருக்கு காரகராக வருவாங்க. நான்காம் பாவகத்துக்கு காரகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், சுக்கிரன். இப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னா தாய் காரகன், தாயை குறிக்கக்கூடியவர். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கைக்கு உரிய வீடு, வாகனம், இந்த மாதிரி அமைப்புக்கு சொகுசு வாழ்க்கைக்கு சுக்கிரன் காரகராக வருவார். ஓகேங்களா? நான்காம் பாவத்துக்கு 2 காரகர்கள் சந்திரன், சுக்கிரன். ஐந்தாம் பாவத்துக்கு குரு காரகர். ஓகேங்களா? ஆறாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய், சனி 2 காரகர்கள் வருவாங்க. ஆறாம் பாவத்துக்கு செவ்வாய், சனி, அதாவது நோய் விபத்துக்கு செவ்வாயும் கடனுக்கு சனி, நோய் விபத்துக்கு செவ்வாயும் கடனுக்கு சனியும் வருவார். ஏழாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஏழாம் பாவத்துக்கு காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கலத்திரக்காரகன் சொல்லுவாங்க. திருமணத்துக்கு காரணமானவர், கூட்டாளிகள், நண்பர்கள் அவர்களுக்கு காரணமானவர் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஓகேங்களா? எட்டாம் பாவத்துக்கு காரகன் சனி, ஆயுள் காரகன் சொல்லுவாங்க சனி. எட்டாம் பாவத்துக்கு காரகன் சனி. ஒன்பதாம் பாவத்துக்கு காரகன் பார்த்தீங்கன்னா சூரியன், குரு 2 பேர் வருவாங்க. ஒன்பதாம் பாவகம் பார்த்தீங்கன்னா தந்தையை குறிக்கக்கூடிய பாவகமாக இருப்பதனால தந்தைக்கு வந்து சூரியன் காரகராக செயல்படுவார். அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்தை வந்து பாக்கியத்தை குறிக்கக்கூடியதுனால பாக்கியத்துக்கு குரு காரகராக செயல்படுவார். அப்போது வந்து பாக்கிய பலன் நல்லா இருந்ததுன்னா சூரியனும் குருவும் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இது நல்லா இருந்து ரெண்டும் நல்லா இருக்கும்போது தான் ரெண்டு அமைப்பு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி காரகராக வருவார். சனியும் சூரியனும் காரகனாக வருவார் பத்தாம் பாவகத்துக்கு. ஓகேங்களா?
11ஆம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு காரகராக வருவார். 12ஆம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி காரகராக வருவார். 11க்கு குரு, 12ஆம் பாவத்துக்கு சனி. 11க்கு வந்து செவ்வாயும் காரகராக வருவார். மூத்த சகோதரர் குறிக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாயும் காரகராக வருவார். ஓகேங்களா? இப்போ இந்த 12ஆம் பாவத்துக்கு சனி காரகர்கள் அமைப்பில் வருவாங்க. இப்போ வந்து இந்த காரகர்கள் ஒரு பாவகத்தின் செயலை நம்ம கணிக்கிறதுக்கு முன்னாடி பாவகம், பாவகாதிபதி, காரகன் அமைப்பு 40-40% 120% தான் பலன் கணிக்கிறதுக்கு நம்ம கணக்கிட போகிறோம். இப்போ அந்த சமயத்தில் பாவகாதிபதி, பாவகம், அதுக்கு காரகன், இந்த மூன்று அமைப்பை பொறுத்து தான் ஒரு கிரகத்தின் திசையில் பலன் எப்படி நடக்கும்னு எடுக்கிறதுக்கு இது உபயோகமாக இருக்கும். இந்த காரகர் வந்து நீங்கள் பேசிக்கில் அமைப்பு தான் இது. இந்த இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு பலன் துல்லியமாக வரும். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.